ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான சாஃப்டான எள்ளு கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். இந்த எள்ளு கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எவ்வளோ சுலபமாக ஈஸியாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். எள்ளு கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். எள்ளை வந்து நல்லா வறுத்து எடுக்கணும். எள்ளு எப்படி வறுப்பட்டிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு எள்ளு நல்லா வறுத்து வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சுட்டா நமக்கு சரியான பக்குவத்தில் கிடைக்கும். நல்லா வெடித்து வந்திருக்கு. இப்போ வந்து ஆற வைக்கிறதுக்கு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுறேன். கலந்து விட்டு கொஞ்ச நேரம் வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். நான் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்ததுனால இதை வந்து தனித்தனியாக மூணு வாட்டி பிரித்து தான் அரைச்சேன். ஒரே டைமில் அரைக்க முடியல. நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு தேங்காவையும் எள்ளையும் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தனியாக வெல்லத்தை போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம்லாம் அரைக்கிறதுனால இந்த மாதிரி ஈரப்பதம் ஏற்கனவே இதில் இருக்கும். இதிலிருந்து கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் நான் வந்து எள்ளு உருண்டையாக நல்லா உருட்டி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ வந்து எள்ளு உருண்டை தயாராகிடுச்சு. இப்போ வந்து மேலே வைக்கிற மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒன்றரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி கடையில் வாங்கின மாவை தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று போல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து நல்லா கொதிக்க வச்ச சுடுதண்ணியை வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சேர்க்கும் போது கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி பத்தலைன்னா திரும்ப சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஒரே டைமில் சேர்க்காம தல் தனித்தனியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பதத்தில் மாவு பெனை ஈஸியாக இருக்கும். தண்ணி அதிகமாகவும் ஆகாது, கம்மியாகவும் ஆகாது. அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம். நான் இந்த மாதிரி மூணு டைம் சேர்த்தேன். நல்லா சரியான பதத்தில் மாவை பிணைஞ்சு இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். பாருங்கள், பார்க்க இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். ப்ரெஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு உள்ளே போகுது பாருங்கள். இப்போ மாவு எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நல்லா செம சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து மேலெல்லாம் வந்து காஞ்சி போகாமல் உங்களுக்கு நல்லா வரும். அப்படியே இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கிட்டு கொழுக்கட்டை மாவு உருட்டும் போதெல்லாம் மூடி வச்சு மூடி வச்சு ஓப்பன் பண்ணி திறந்து திறந்து நீங்கள் கொழுக்கட்டை ரெடி பண்ணுங்கள். ஓப்பன்லேயே வச்சிங்கன்னா மாவுலாம் காஞ்சி போயிடும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எண்ணெய் தொட்டுக்கிட்டே கூட இந்த மாவு உருட்டலாம். நான் ஆனால் எண்ணெய் எதுவுமே தொடலை. நீங்கள் விருப்பம் இருந்தால் தொடலாம். அப்படி தொடும்போது உங்கள் கைகளில் இந்த மாதிரி என் கையில் ஒட்டியிருக்கு பாருங்கள், அந்த மாதிரி ஒட்டாமல் நல்லா வரும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பால் மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைட்லலாம் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டே வந்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து இது சப்பாத்தியை உருட்டி வச்ச மாதிரி நல்லா வந்துடும், கப்பு மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல எள்ளு உருண்டை, அந்த உருண்டையை இதுக்குள்ளே வச்சு நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோன்னா போதும், சூப்பரான கொழுக்கட்டை பால் வந்து தயாராகிடும். பாருங்கள், இது உள்ளே வச்சு ஃபுல்லாக மூடி நல்லா ரெடி பண்ணிவிட்டு இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். எனக்கு மொத்தம் ஒரு பன்னெண்டு கிட்ட கொழுக்கட்டை வந்துச்சு. ஒன்றரை கப்பு அரிசி மாவில். நீங்கள் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த எள்ளு சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் எள்ளு உருண்டை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பாரம்பரியமான ஒரு இனிப்பு வகைகள் தான் இந்த எள்ளு. இந்த எள்ளு வச்சு நம்ம இன்றைக்கி கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நல்லா பாருங்கள், மாவை நல்லா அழகாக உருண்டையாக உருட்டியாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறேன். அதனால வந்து எல்லா பாலையும் இதுக்குள்ளே வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு தண்ணியை ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வச்சாச்சு. நல்லா இட்லி தண்ணி வந்து பாத்திரத்துக்குள்ளே தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து இந்த பிளேட்டை அப்படியே உள்ளே வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஆக்கிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிங்கன்னா போதும், நல்லா சூப்பராக கொழுக்கட்டை தயாராகி வந்துடும். அடுத்த பிளேட்டில் பண்ணுறப்ப நமக்கு பதினோரு பிளேட் எள்ளு ரெடியாக இருந்துச்சு. மீதி எல்லாம் நான் வந்து பிளெயின் கொழுக்கட்டையாக உருண்டை ஷேப்லேயும் நீட் ஷேப்லேயும் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு கொழுக்கட்டை. இப்போ கொழுக்கட்டையை நம்ம வந்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதான். கொழுக்கட்டை வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்றதை உங்களுக்கு நான் இப்போ வந்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கவே நமக்கு உள்ளே இருக்கிற அந்த கருப்பு எள்ளு வந்து நல்லா தெரியுது பாருங்கள் மேலே. அப்போனா அந்த அளவுக்கு நமக்கு வந்து மாவு வந்து நல்லா லேசான இதில் தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த கொழுக்கட்டை. கண்டிப்பாக நீங்களுமே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப சத்தானது இந்த எள்ளு கொழுக்கட்டை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா உள்ளெல்லாம் சூப்பராக தண்ணியாக மாறுற அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த வெல்லம்லாம் போட்டதுனால வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா சூப்பராக வந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு இந்த எள்ளு கொழுக்கட்டை. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன்.